வசனத்தை கேட்கும்போது பெரும்பான்மையானவர்களுக்கு நீட் தேர்வு குறித்த நினைவுகள் வரலாம். யாராக இருந்தாலும் சரி, நுழைவுத் தேர்வு எழுதினால்தான் கல்லூரிகளில் சீட் கிடைக்கும் என்ற அந்த வசனம் நீட் தேர்வுக்கு அப்படியே பொருந்தி போகலாம். அந்த வசனம் இடம்பெற்ற திரைப்படத்தில் நுழைவுத் தேர்வில் முறைகேடு செய்வது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். வட மாநிலங்களைச் சேர்ந்த சிலர் பள்ளிக்கு சரியாக செல்லாமல் நீட் தேர்வுக்கு மட்டும் தயார் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளோடு அந்த காட்சிகள் பொருந்தி போகலாம். ஆனால் அந்த காட்சிகள் இடம்பெற்ற வசூல் ராஜா திரைப்படம் வெளியான போது நீட் தேர்வு என்ற ஒன்று நடைமுறையில் என்பதை விட அதற்கான யோசனைகள் கூட முன்வைக்கப்பட்டதில்லை. இப்போது நீட்டை முன்வைத்து நடைபெற்று வரும் நிகழ்வுகளுக்கு பொருந்தி போகும் அந்த வசனங்களையும் காட்சிகளையும் பார்த்தபோது பின்னாளில் இவையெல்லாம் நிஜமாகும் என தமிழக ரசிகர்கள் நினைக்கவில்லை. தற்போதைய காலத்திற்கு பொருந்தும் அந்த வசனங்களை எழுதியவர் கிரேசி மோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு அன்று chennai யில் பிறந்த கிரேசி மோகனின் இயற்பெயர் மோகன் ரங்காச்சாரி. இந்தியாவில் முதலில் பொறியாளர் படிப்பை முடித்துவிட்டு பிறகு என்ன செய்யலாம் என்பது குறித்து யோசிக்கின்றனர் என பொறியியல் குறித்து வேடிக்கையான கருத்து சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுவதுண்டு. காரணம், இந்தியாவில் பல்வேறு துறைகளில் புகழ்பெற்றவர்கள் அடிப்படையில் பொறியியல் பட்டதாரிகள். அரசியலில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், கிரிக்கெட்டில் புகழ்பெற்ற அனில் கும்ப்ளே, அஸ்வின் ஆகியோர் பொறியியல் பட்டதாரிகளே. அவர்களைப் போலவே கிரேசி மோகனும் அடிப்படையில் ஒரு பொறியியல் பட்டதாரி. கிண்டி பொறியியல் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த மோகன் ஓவியம் மீது ஆர்வம் கொண்டவர். பள்ளி மாணவராக இருக்கும்போது ஓவியம் மீது கொண்ட ஆர்வத்தால் ஓவிய கல்லூரியில் சேர விரும்பியவர் பின்னர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் சேர்ந்தார். கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது விழா ஒன்றிற்காக கிரேட் பேங்க் ராபெரி என்ற நாடகத்தை எழுதி நடித்தார் மோகன். அந்த நாடகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதோடு மோகனுக்கும் நல்ல பெயரை பெற்றுத் தந்தது. கிரேட் பேங்க் ராபெரி நாடகத்திற்காக மோகனுக்கு சிறந்த எழுத்தாளர் மற்றும் சிறந்த நடிகர் விருது கிடைத்தது. நாடகத்திற்கான பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு மோகனுக்கு விருதுகளை வழங்கியவர் நடிகர் கமல்ஹாசன். மோகனும் கமல்ஹாசனும் இணைந்து பின்னாளில் பல வெற்றி படங்களை வழங்கினர். கிரேட் பேங்க் ராபெரி நாடகத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து இன்னும் பல நாடகங்களை எழுதத் தொடங்கினார் மோகன். chennai விவேகானந்தா கல்லூரியில் படித்த மோகனின் சகோதரர் பாலாஜியின் நாடக குழுவுக்காக சில நாடகங்களை மோகன் எழுதியிருக்கிறார். மோகன் ரங்காச்சாரி கிரேசி மோகனாக மாறியதும் ஒரு நாடகத்தின் மூலம்தான். நடிகர் எஸ் வி சேகரின் நாடக கம்பெனிக்காக கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் என்ற நாடகத்தை எழுதினார் மோகன். chennai யின் புறநகர் பகுதிகளில் ஒன்றான பாலவாக்கத்தில் வீடுகள் அதிகமில்லாத பகுதியில் வசிக்கும் சிறுவன் கடத்தப்படுவதை மையமாக வைத்து அந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருந்தது. கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் நாடகத்தின் ஸ்கிரிப்டை படித்த பிரபல நாடகாசிரியர் கோமல் சுவாமிநாதன் tamil நாடகங்களின் ட்ரெண்டை இது மாற்றும் என கூறியதாக எஸ் வி சேகர் குறிப்பிட்டிருக்கிறார். கோமல் சுவாமிநாதன் சொன்னது போலவே நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு திரையிடப்பட்ட அந்த நாடகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதுவரையில் மோகன் எழுதிய நாடகங்கள் கல்லூரிகளில் மட்டும் திரையிடப்பட்டு வந்தது. கல்லூரிக்கு வெளியே திரையிடப்பட்ட முதல் நாடகமே மோகனுக்கு புகழையும் பெயரையும் பெற்றுத் தந்தது. ஆம், அதுவரையில் மோகன் ரங்காச்சாரியாக இருந்தவர் கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் நாடகத்திற்கு பிறகு கிரேசி மோகனாக மாறினார். அந்த நாடகம் தனது அனுபவத்திலிருந்து எழுதப்பட்டதாக கிரேசி மோகன் குறிப்பிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளில் chennai யில் இருப்பவர்கள் மயிலாப்பூர், அடையாறு போன்ற பகுதிகளை கூட புறநகராக கருதி வந்ததாக கூறப்படுகிறது. chennai யின் மாம்பலம் பகுதிக்கு செல்வதையே வெளியூர் செல்வதாகத்தான் கருதியதாக கிரேசி மோகன் கூறியிருக்கிறார். இந்த எண்ணங்களை அடிப்படையாக கொண்டே கிரேசி தீவ்ஸ் நாடகம் எழுதப்பட்டிருக்கும். கிரேசி தீவ்ஸ் நாடகத்தின் வெற்றியை தொடர்ந்து எஸ் வி சேகரின் நாடகப்பிரியா நாடக குழுவிற்காக தொடர்ந்து பல நாடகங்களை எழுதிய கிரேசி மோகன் தில்லைராஜன் குழுவிற்காக முப்பத்தாறு பீரங்கி லேன், காத்தாடி ராமமூர்த்தி குழுவினருக்காக அப்பா அம்மா அம்மம்மா ஆகிய நாடகங்களை எழுதியிருக்கிறார்.
பொறியியல் முடித்துவிட்டு சுந்தரம் கிளேட்டன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த கிரேசி மோகன் ஒரு கட்டத்தில் முழு நேரமாக கலை உலகில் ஈடுபடத் தொடங்கினார். மற்ற கலைஞர்களின் நாடகக் குழுவிற்காக பல நாடகங்களை எழுதி வந்த கிரேசி மோகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சொந்தமாக நாடகக் குழு ஒன்றை தொடங்கினார். கிரேசி கிரியேஷன்ஸ் என்று பெயரிடப்பட்டிருந்த அந்த நாடகக் குழு மூலம் பல்வேறு நாடகங்கள் திரையிடப்பட்டன. கிரேசி மோகனின் பெரும்பான்மையான நாடகங்களில் அவரது சகோதரர் பாலாஜி கதாநாயகனாக நடித்தார். கிரேசி மோகனின் நாடகங்களுக்கு ஒரு சிறப்பு இருந்தது. கிரேசி மோகனின் கதாபாத்திரங்களின் பெயரிலேயே அதில் நடித்த நடிகர்கள் அழைக்கப்பட்டார்கள். கிரேசி மோகனின் பெரும்பான்மையான நாடகங்களில் கதாநாயகனாக நடித்த அவரது சகோதரர் பாலாஜி மாது என்ற பெயர் கொண்ட கதாபாத்திரத்தில் அதிகமாக நடித்தார். அதனால் அவரது பெயர் மாது பாலாஜி என்றே மாறியது. கிரேசி மோகனின் நாடகங்களில் தொடர்ந்து அப்பா கதாபாத்திரத்தில் நடித்து வந்த ரமேஷ் என்பவர் பின்னாளில் அப்பா ரமேஷ் என்றே அழைக்கப்பட்டார். அதேபோல் அவரது நாடகங்களில் பாட்டி வேடத்தில் அதிகம் நடித்த சுந்தரராஜன் பாட்டி சுந்தரராஜன் என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டார். கிரேசி மோகன் வெள்ளித்திரைக்குள் நுழையும் முன்பே அவரது எழுத்து வெள்ளித்திரைக்குள் நுழைந்தது. ரஜினிகாந்த், பிரகாஷ் ராஜ் போன்ற ஜாம்பவான்களை சினிமாவிற்கு அறிமுகப்படுத்திய இயக்குனர் பாலச்சந்தர் கிரேசி மோகனின் எழுத்தையும் tamil சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான பொய்க்கால் குதிரை படம் கிரேசி மோகனின் மேரேஜ் மேட் இன் சலூன் என்ற நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்டது. பொய்க்கால் குதிரை படத்தின் மூலம்தான் கவிஞர் வாலி நடிகராக அறிமுகமானார். சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பந்தயம் கட்டுவதை வழக்கமாக கொண்டிருக்கும் வாலி கதாநாயகியின் தந்தை நடத்தும் சலூனுக்கு கதாநாயகனை வேலைக்கு அனுப்புவார். கதாநாயகியின் மனதை கவர வேண்டும், இல்லை என்றால் தலையை மொட்டையடிக்க வேண்டும் என்பது பந்தயம். ஒருவேளை கதாநாயகன் பந்தயத்தில் வென்றுவிட்டால் வாலி ஒரு பக்கம் மீசை எடுக்க வேண்டும் என்பது விதி. யார் பந்தயத்தில் வென்றார்கள் என்பதை நகைச்சுவையாக சொல்வது போல் கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான கதாநாயகன் படத்திற்கும் கிரேசி மோகன் வசனம் எழுதினார். மலையாள ரீமேக் படமான இப்படத்திற்கான கதையை மலையாள சினிமாவில் புகழ்பெற்ற இரட்டை இயக்குநர்களான சித்திக் மற்றும் லால் ஆகியோர் எழுதினர். கிரேசி மோகனின் ஆரம்பகால நாடகத்திற்கு அங்கீகாரம் அளித்த எஸ் வி சேகர் இந்த படத்தில் நடித்திருந்தார். சினிமா வாழ்வில் திருப்புமுனை ஏற்படுத்திய படம் அபூர்வ சகோதரர்கள். பஞ்சு அருணாச்சலம் கதை எழுதிய அபூர்வ சகோதரர்கள் படத்திற்கு கமல்ஹாசன் திரைக்கதை எழுத கிரேசி மோகன் வசனம் எழுதினார். தந்தையின் மரணத்திற்கு காரணமானவர்களை மகன் பழிவாங்குவதை மையக்கருவாக கொண்ட கதைக்களத்திற்கு கிரேசி மோகனின் வசனங்கள் பலம் சேர்த்தன. குறிப்பாக இன்ஸ்பெக்டராக நடித்த ஜனகராஜுக்கும் கான்ஸ்டபிள் சம்பந்தமாக நடித்த ஆர் எஸ் சிவாஜிக்குமான உரையாடல்கள் படத்தின் காமெடி ட்ராக்காக வலு சேர்த்தன. அந்த காம்போ பேசிய வசனங்கள் அதன் பின்னர் வெளியான பல படங்களில் ரெஃபரன்ஸாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அபூர்வ சகோதரர்கள் படத்தில் குள்ளமான உருவத்திலும் இயல்பான உருவத்திலுமாக கமல் இரண்டு வேடங்களில் நடித்திருப்பார். குள்ளமான உருவத்தில் இருக்கும் கமல் செய்யும் கொலைகளுக்கு அவரது சகோதரர் மீது பழி வந்து சேரும். சர்க்கஸில் பணியாற்றும் கமல் ஒவ்வொரு கொலையையும் தனது சர்க்கஸ் பாணியில் செய்திருப்பார். ஒவ்வொரு கொலைக்கும் பின்னான காட்சிகள் காமெடி காட்சியாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கொலையையும் ஜனகராஜும் சிவாஜியும் விசாரிப்பதும் அதில் மற்றொரு கமல் வந்து சிக்குவதும் என காமெடி ட்ராக் பட்டையை கிளப்பும். ஜனகராஜை நோக்கி ஆர் எஸ் சிவாஜி கூறும் தெய்வமே நீங்க எங்கேயோ போயிட்டீங்க என்ற வசனம் இன்று வரை நகைச்சுவையாக பயன்படுத்தப்படுகிறது.
அபூர்வ சகோதரர்கள் படத்தில் காமெடி காட்சிகளில் இருக்கும் வசனங்கள் மட்டுமில்லாமல் மேலும் சில வசனங்களும் கவனம் ஈர்த்தன. குள்ள உருவம் கொண்ட கமல்ஹாசனை நோக்கி டெல்லி கணேஷ் உருவகேலி செய்யும் போது திருக்குறள் கூட தம்மா துண்டுதான், இரண்டே அடிதான், என்னை விட குறைவு, அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு என கமல் பதிலளிக்கும் வசனம் இன்றளவும் அபூர்வ சகோதரர்கள் படத்தையும் ஒரு கல்ட் கிளாசிக் ஹிட்டாக மாற்றியது. இப்போது வரை tamil சினிமாவில் எடுக்கப்படும் பழிவாங்கும் கதைகளில் அபூர்வ சகோதரர்கள் படத்தின் சாயல் இருக்கும். இரண்டாயிரத்து பதினேழில் vijay நடிப்பில் வெளியான மெர்சல் படம் அபூர்வ சகோதரர்கள் படத்தை ஒத்திருந்தது. மெர்சல் படத்தில் ஒரு vijay மேஜிக் கலைஞராக இருப்பார். அபூர்வ சகோதரர்கள் படத்தில் தனது சர்க்கஸ் யுக்திகளை பயன்படுத்தி கமல் கொலை செய்வது போல் மெர்சல் படத்தில் தனது மேஜிக் யுக்திகளை பயன்படுத்தி vijay கொலை செய்வார். அபூர்வ சகோதரர்கள் படத்தின் வெற்றியை தொடர்ந்து கமலும் கிரேசி மோகனும் பல படங்களில் இணைந்து பணியாற்றினர். tamil சினிமாவில் காமெடிக்கென்று தனியாக படங்கள் அதிகமாக எடுக்கப்பட்டதில்லை. படத்தின் கதைப்போக்கோடு இணைந்த காமெடி சீன்கள் இருக்கும். இன்னும் சில படங்களில் காமெடி ட்ராக் தனியாக இருக்கும். காமெடி ட்ராக் சில கதாசிரியர்கள் எழுதுவார்கள். இன்னும் சில படங்களில் காமெடி ட்ராக்கிற்கும் மூலக்கதைக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் காமெடி காட்சிகளை கோர்த்தே மொத்த படத்தையும் உருவாக்கும் விதத்தை tamil சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் கிரேசி மோகன். அந்த படம் கமல் நடிப்பில் உருவான மைக்கேல் மதன காமராஜன். அபூர்வ சகோதரர்கள் படத்தின் வெற்றிக்கு பின்னர் கமலும் கிரேசி மோகனும் இணைந்து பணியாற்றிய படம் அது. சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் உருவான இந்த படத்திற்கும் கமல்ஹாசன் திரைக்கதை எழுதியிருந்தார். அந்த படத்தில் மொத்தம் நான்கு கதைகள் உண்டு. உருவ ஒற்றுமை கொண்ட மைக்கேல், மதனகோபால், காமேஸ்வரன், ராஜன் என்னும் நான்கு சகோதரர்கள் வெவ்வேறு இடத்தில் வளர்ந்து ஓரிடத்தில் சேரும் திரைக்கதை முழுக்க முழுக்க நகைச்சுவை காட்சிகளை கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும். அந்த படத்தில் கமலின் ஒவ்வொரு கதாபாத்திரமும் வெவ்வேறு வகையிலான tamil பேசுவது போல் திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. பாலக்காடு மலையாளம் பேசும் ஒரு கதாபாத்திரம், chennai tamil பேசும் கதாபாத்திரம் என வெவ்வேறு வகையான வசனங்களை கிரேசி மோகன் எழுதியிருப்பார். அதேபோல் தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான மகாபாரதம் நாடகத்தில் பீமனாக நடித்த பிரவீன்குமாரின் பீம்பாய் கதாபாத்திரமும் ரசிகர்களை கவர்ந்தது. tamil சினிமாவில் அதன் பிறகு வெளியான பெரும்பாலான காமெடி படங்கள் மைக்கேல் மதன காமராஜன் படத்தின் சாயலோடே வெளியாகின. அந்த அளவிற்கு அப்படத்தின் வசனங்கள் tamil சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தியது. மைக்கேல் மதன காமராஜன் படத்திற்கு பிறகு கமல்ஹாசனோடு கிரேசி மோகன் இணைந்த படம் மகளிர் மட்டும். கமல்ஹாசனின் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் நிறுவனம் அந்த படத்தை தயாரித்தது. அந்த படத்தை தயாரித்ததோடு அதன் திரைக்கதையையும் கமல்ஹாசனே எழுதியிருந்தார். மைக்கேல் மதன காமராஜன் படத்தை இயக்கிய சிங்கீதம் சீனிவாசராவ் மகளிர் மட்டும் படத்தையும் இயக்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு ஹாலிவுட்டில் வெளியான நைன் டு ஃபைவ் என்ற படத்தை தழுவி மகளிர் மட்டும் படம் உருவாக்கப்பட்டிருந்தது. மூன்று பெண்களை பிரதான கதாபாத்திரங்களாக கொண்டு உருவாக்கப்பட்டிருந்த அப்படத்தில் ரேவதி, ரோஹிணி, ஊர்வசி ஆகியோர் பிரதான கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். மேல்தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்த ரேவதி, நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த ஊர்வசி, விளிம்பு நிலை சமூகத்தைச் சேர்ந்த ரோஹிணி என சமூகத்தின் வெவ்வேறு அடுக்குகளில் இருக்கும் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளே படத்தின் கதைக்களம். படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த நாகேஷுக்கு வசனமே இல்லை. படத்தில் நாகேஷ் பிணமாக நடித்திருப்பார். நாகேஷின் பிணத்தை மையமாக வைத்து படம் நகரும். பணிபுரியும் இடத்தில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளே படத்தின் அடிப்படை. மீட்டு போன்றவை அறிமுகமாவதற்கு முன்பே பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து அலசிய திரைப்படமாக மகளிர் மட்டும் இருந்தது.
ரேவதி, ஊர்வசி, ரோஹிணி மூவரும் இணைந்து மேலாளர் நாசருக்கு பாடம் புகட்டும் திரைக்கதை முழுவதையும் காமெடி வசனங்களால் நிறைத்திருப்பார் கிரேசி மோகன். படத்தின் பிளஸ் பாயிண்டுகள் டைமிங் வசனங்கள். பிணமாக இருக்கும் நாகேஷை மூன்று பெண்களும் பேருந்தில் கொண்டு செல்லும் போது டிக்கெட் கேட்கும் கண்டக்டரிடம் அவர் எப்பயோ என ரோஹிணி இழுக்கும் வசனம் ரசிகர்களை கவர்ந்தது. அதேபோல் மற்றொரு இடத்தில் புடவை எடுக்கப் போகும் ஊர்வசி சீக்கிரமே செலக்ட் செய்துவிட கடைக்காரர் முழிப்பார். இது வேறொருவருக்கு என்ற பதில் கிடைக்கவும் அதானே பார்த்தேன் என்பதும் தியேட்டரை அதிர வைத்த வசனங்கள். இப்படியாக படம் முழுவதும் கிரேசி மோகனின் டச் இருந்தது. இந்த படத்திலும் ரோஹிணி chennai tamil பேசி நடித்திருப்பார். அபூர்வ சகோதரர்கள் படத்தில் மனோரமா chennai தமிழில் பேசிய வசனங்கள் புகழ் பெற்றது போலவே மகளிர் மட்டும் ரோஹிணி பேசும் வசனங்களும் புகழ் பெற்றன. கிளைமேக்ஸில் கமலின் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் உடன் படம் முடிந்திருக்கும். அந்த வெற்றி கூட்டணி இணைந்ததே ஒரு சுவாரஸ்யமான கதை. பொய்க்கால் குதிரை படத்திற்கு பிறகு திரையுலகை விட்டு சற்று விலகியிருந்த கிரேசி மோகனை கதாநாயகன் படம் மூலம் மீண்டும் திரைத்துறைக்கு கொண்டு வந்திருந்தார் முக்தா சீனிவாசன். அந்த காலகட்டம் கமல்ஹாசனின் திரைவாழ்வில் முக்கியமானது. நாயகன் படத்தில் ஒரு முதிர்ச்சியான கதாபாத்திரத்தில் நடித்த பின்னர் காதல் இளவரசன் இமேஜிலிருந்து வெளிவருவது போன்ற படங்களை தேர்ந்தெடுத்து நடித்துக் கொண்டிருந்தார். உன்னால் முடியும் தம்பி, சத்யா போன்ற படங்கள் அந்த காலகட்டத்தில் தான் வெளியாகின. சத்யா படத்தின் படப்பிடிப்பு கிரேசி மோகனின் வீட்டின் அருகே நடந்து கொண்டிருந்த போது தற்செயலாக கமலும் கிரேசி மோகனும் சந்தித்துக் கொண்டனர். இரண்டு நாட்களுக்கு பின்னர் கமல் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு வந்து கமலை சென்று சந்தித்தார் கிரேசி மோகன். கிரேசி மோகன் கல்லூரியில் படிக்கும் போது எழுதிய கிரேட் பேங்க் ராபரி நாடகத்திற்காக அவருக்கு சிறந்த நடிகர் மற்றும் சிறந்த நாடக எழுத்தாளர் விருது வழங்கியவர் கமல்ஹாசன். அதேபோல் கிரேசி மோகன் வெள்ளித்திரையில் அறிமுகமான பொய்க்கால் குதிரை படத்தில் கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்த கமல்ஹாசன் தனது நாடகங்கள் குறித்து பாராட்ட அழைத்திருப்பதாகவே கிரேசி மோகன் கருதினார். But Kamal has other ideas. இருவரும் இணைந்து பணியாற்றுவது குறித்து பேசினார் கமல்ஹாசன். புதிய கதாசிரியர்களோடு இணைந்து பணியாற்றுவதில் விருப்பம் கொண்டிருந்த கமல்ஹாசன் அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் நாவலாசிரியர் சுஜாதாவோடு விக்ரம் படத்திற்காக இணைந்து பணியாற்றியிருந்தார். கிரேசி மோகனோடு இணைந்து கமல் பணியாற்றுவதாக சொன்ன படம் அபூர்வ சகோதரர்கள். தொடர்ந்து சீரியஸான ஜானர்களில் நடித்து வந்த கமல் காமெடி ஜானருக்காக கிரேசி மோகனுடன் இணைந்திருந்தார். அபூர்வ சகோதரர்கள் படம் சீரியஸான கதைக்களம் கொண்டது. ஆனால் கிரேசியின் காமெடி பிளேவர் அதற்கு வேறொரு வண்ணத்தை கொடுத்து படத்தை ஹிட் ஆக்கியது. கமல்ஹாசனால் தான் பொறியாளர் வேலையை விட்டதாக ஒரு நேர்காணலில் கிரேசி கூறியிருக்கிறார். அபூர்வ சகோதரர்கள் படத்தை தொடர்ந்து கமலும் கிரேசி மோகனும் இணைந்த முழுநீள காமெடி படமாக அமைந்தது மைக்கேல் மதன காமராஜன். சீரியஸான ஜானர்களில் சில படங்களை நடித்த பின்னர் கிரேசி மோகனோடு இணைந்து காமெடி படங்களை தருவதை கமல்ஹாசன் வழக்கமாக கொண்டிருந்தார். நடிகர் பிரபு நடிப்பில் உருவான சின்ன மாப்ளே மற்றும் வியட்நாம் காலனி ஆகிய படங்களுக்கும் கிரேசி மோகன் வசனம் எழுதியிருந்தார். வியட்நாம் காலனி படத்தில் கவுண்டமணிக்கு கிரேசி மோகன் எழுதிய வசனங்கள் புகழ் பெற்றவை. படிச்சவன் நீயே இப்படி பண்ணலாமா என கவுண்டமணியை நோக்கி கேட்கப்படும் கேள்விக்கு இந்தியாவுல படிப்ப எதெதுக்கு யூஸ் பண்றதுன்னு விவஸ்தை இல்லையா, படிச்சவன வேலைக்கு தவிர மத்த எல்லாத்துக்கும் இழுங்க என்ற வசனம் இன்றைய காலகட்டத்திற்கும் பொருந்தக்கூடியது. அதே போல் நீங்க கிறிஸ்டியனா என கேட்கும் மனோரமாவிடம் ஜோசப் கிறிஸ்டியனா இல்லாம சைவ சித்தாந்த மடாதிபதியாவா இருப்பான் என்பது போன்ற டைமிங் காமெடிகளும் ரசிகர்களை ஈர்த்தன. கிரேசி மோகனின் பலமே இது போன்ற டைமிங் வசனங்கள் தான். மகளிர் மட்டும் படத்தில் துணி தைத்துக் கொண்டிருக்கும் பெண்ணிடம் என்ன தைக்கிற என பசி சத்யா கேள்வி கேட்கும் போது சல்வார் கமீஸ் என்பார். அதன் உயரத்தை பார்த்துவிட்டு இது சல்வார் கமீஸ், இதனை ஜப்பானுக்குத்தான் அனுப்ப வேண்டும் என்பார் சத்யா. அபூர்வ சகோதரர்கள் தொடங்கி கிரேசி மோகனின் எல்லா படங்களிலும் இது போன்ற டைமிங் வசனங்கள் ரசிகர்களை கவர்ந்தன. நம்மவர் படத்திற்கு பிறகு கிரேசி மோகன் கமல் கூட்டணி மீண்டும் இணைந்த படம் சதிலீலாவதி.
கொங்கு tamil பேசும் டாக்டர் சக்திவேல் கவுண்டர் கதாபாத்திரத்தில் கமல்ஹாசன் நடித்திருப்பார். கமல்ஹாசனின் மனைவியாக பழனியம்மாள் கதாபாத்திரத்தில் நடித்த கோவை சரளா சந்தேகப்படும் இயல்புடையவர். இருவருக்கும் இடையேயான காட்சிகள் காமெடி ரகளைகளாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ரமேஷ் அரவிந்தோடு அவரது மனைவியை சேர்த்து வைக்க நடக்கும் முயற்சிகளே படத்தின் கதைக்களம். கிரேசி மோகன் வசனம் எழுதிய இந்த படத்தை திரைக்கதை எழுதி தயாரித்திருந்தார் கமல்ஹாசன். சதி லீலாவதியை தொடர்ந்து கிரேசி மோகன் வசனம் எழுதிய படம் அவ்வை சண்முகி. அதற்குள் குருதி புனல், இந்தியன் ஆகிய படங்களில் கமல் நடித்திருந்தார். இரண்டு சீரியஸ் ஜானர் படங்களுக்கு பின்னர் மீண்டும் ஒரு காமெடி படமாக அவ்வை சண்முகியில் நடித்தார் கமல்ஹாசன். அந்த படத்தில் பாண்டியனாகவும் அவ்வை சண்முகியாகவும் இரண்டு வேடங்களில் கமல் நடித்திருப்பார். மிஸ்டர் டவுட்ஃபயர் என்ற ஹாலிவுட் படத்தை தழுவி இந்த படம் உருவாக்கப்பட்டிருந்தது. மனைவியை பிரிந்து வாழும் கதாநாயகன் மகளை பார்க்க பெண் வேடமிட்டு மனைவி வீட்டிற்கு செல்வதும் அதனைத் தொடர்ந்து நடக்கும் காமெடிகளுமாக படம் நகரும். இந்த படத்திற்கு வசனம் மட்டுமில்லாமல் கதையையும் கிரேசி மோகன் தான் எழுதியிருந்தார். மணிவண்ணன், டெல்லி கணேஷ் என காமெடி கதாபாத்திரங்களுக்கு குறைவில்லாத அந்த படத்தின் காமெடி காட்சிகளில் அதகலம் செய்திருப்பார் கிரேசி மோகன். மணிவண்ணன் குறித்து பாண்டியனும் அவ்வை சண்முகியும் பேசிக்கொள்ளும் காட்சியில் உனக்கு வேணும்னா அவர் முதலியாரா இருக்கலாம், ஆனா எனக்கு முதலி யாரோ என்ற வசனம் ரசிகர்கள் மத்தியில் புகழ்பெற்றது. படத்தில் முஸ்லீமாக நடித்திருந்த நாசர் மாறுவேடத்தில் ஜெமினி கணேசன் வீட்டில் வேலைக்கு செல்வார். அவர் மாட்டிறைச்சி சாப்பிடுபவர் என்பதால் தன் வீட்டில் வேலை செய்யக்கூடாது என்பார் லெதர் நிறுவன முதலாளி ஜெமினி கணேசன். அதற்கு அவ்வை சண்முகி பதிலளிக்கும், ஏன் நீங்க கொள்ளலையா, உண்மையை சொல்லணும்னா அவன் கொல்றதை விட நீங்க கொல்றதுதான் அதிகம் என்ற வசனம் இன்றளவும் பிரபலம். கிரேசி மோகனின் அடையாளம் காமெடி படங்கள் என்றாலும் சீரியஸான ஜானர் படங்களுக்கும் அவர் வசனம் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் வெளியான முழு நீள ஆக்ஷன் படமான ரட்சகன் படத்தின் வசனங்களை கிரேசி மோகன் எழுதியிருந்தார். தெலுங்கின் முன்னணி நடிகரான நாகார்ஜுனாவின் முதல் நேரடி tamil படமான ரட்சகன் சமூக கொடுமைகளை கொண்டு கோபம் கொள்ளும் இளைஞனை பற்றியது. தனது முன்கோபத்தால் அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்கும் நாகார்ஜுனா அவரது காதலில் வெல்வதற்கு கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்பதே நிபந்தனையாக இருக்கும். கதாநாயகியின் தந்தைக்கு சொந்தமான நிறுவனத்தில் பணியாற்றும் போது கோபம் கொள்ளக்கூடாது என்பது நிபந்தனை. ஒரு ஆக்ஷன் படத்திற்கு தேவையான வேகம் கிரேசி மோகனின் வசனங்களில் இருக்கும். படத்தின் கிளைமேக்ஸில் சுஸ்மிதா சென்னிடம் ரகுவரன் பேசும்போது நான் உன் சித்தப்பா, ஆனா உணர்வுகள் எல்லாம் செத்தப்பா என்ற வசனம் கிரேசி மோகனின் மேஜிக்கல் டச். கமல்ஹாசனோடு காதலா காதலா, vijay நடிப்பில் வெளியான என்றென்றும் காதல் ஆகிய படங்களுக்கும் கிரேசி மோகன் வசனம் எழுதியிருந்தார். இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பின்னர் கமல் கிரேசி மோகன் combo back to back hit படங்களை தர ஆரம்பித்தது. தெனாலி, பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம் என நீண்ட படங்கள் எல்லாம் காமெடி சரவடிகள். பய உணர்வு கொண்ட இலங்கை தமிழராக கமல் நடித்த தெனாலி ஒரு சிறந்த ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்ததற்கு கிரேசி மோகனின் வசனங்கள் முக்கிய பங்கு வகித்தது. எல்லாம் சிவமயம் என்பது போல் எனக்கு எல்லாம் பயமயம் என தொடங்கி எதுவெல்லாம் தனக்கு பயம் என கமல்ஹாசன் சொல்லும் காட்சியில் தொடங்கி படம் முழுவதிலும் தனது கைவரிசையை காட்டியிருப்பார் கிரேசி மோகன். பம்மல் கே சம்பந்தம் படம் தவறுதலாக செய்யப்பட்ட ஒரு ஆபரேஷனையும் அதனால் நடைபெறும் சம்பவங்களையும் காமெடியாக விவரித்திருக்கும். நல்ல வேளை நீங்க நல்ல சம்பந்தம் அமையும்னு சொன்னீங்க, நல்ல பீட்டர் அமையும்னு சொல்லியிருந்தா என் நிலைமை என்னாகிறது என்ற வசனமும், எல்லாருக்கும் மெட்ராஸை வந்த அப்போ எங்க அண்ணனுக்கு வரல ஏன்னா அவர் பாம்பேயில இருந்தார் என்பது போன்ற வசனங்கள் அப்ளாஸ் அள்ளின. பஞ்சதந்திரம் படம் மொத்தத்தில் காமெடி காட்சிகளின் தொகுப்பு. விமானத்தை கடத்த வரும் தீவிரவாதிகளுக்கு தெரியாமல் தகவல் பரிமாறிக்கொள்ள பாடல் வடிவில் கமல்ஹாசனும் கே எஸ் ரவிக்குமாரும் பேசிக்கொள்ளும் காட்சிகளும், முன்னாடி பின்னாடி என்ன இருந்தது, என் கோ பிரதர் இல்ல சார் என்னோட பிரதர் கோ பரதன் போன்ற வசனங்களும் ரசிகர்கள் நெஞ்சில் நீங்கா இடம் பெற்றது.
அதேபோல் நீ ஊதவே வேணாம் என நாகேஷை பார்த்து வாசு சொல்லும் வசனம் இன்றளவும் மீம் டெம்ப்ளேட்டாக பயன்படுகிறது. கமல் கிரேசி மோகன் இணையின் சிறந்த திரைப்படம் என வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தினை சொல்லலாம். அதுவே அவர்கள் இணைந்து பணியாற்றிய கடைசி படமாகவும் மாறியது. மார்க்கபந்து முதல் சந்து என அந்த படத்தில் நடிப்பிலும் கிரேசி மோகன் கலக்கியிருப்பார். காமெடி வசனங்களை தாண்டி சென்டிமெண்ட் சீன்களுக்கான வசனங்களிலும் கிரேசி மோகன் முத்திரை இருக்கும். என்ன அடிக்கல, எதுவும் பண்ணல, என் உசுர உருவி எடுத்துட்டியே எப்படி என நாகேஷ் கேட்கும் காட்சியிலும், நான் கடவுள் இல்லைன்னு அவனுக்கு எப்படி சொல்வேன் என கமல் கலங்கும் காட்சியும் அதற்கு உதாரணங்கள். கதை வசனகர்த்தா என்பதை தாண்டி நடிகராகவும் கிரேசி மோகன் முத்திரை பதித்திருக்கிறார். இந்தியன் படத்தில் சில காட்சிகளிலேயே வரும் பார்த்த சாரதியும், எனக்கு எவ்வளவு வயசானாலும் எங்க அப்பாவுக்கு நான் குழந்தைதான சார் என்று உருகும் மார்க்கபந்துவும் கிரேசி மோகன் நடிப்பிற்கான அடையாளங்கள். tamil சினிமாவில் காமெடி படங்கள் இருக்கும் வரை கிரேசி மோகனின் பெயரும் நிலைக்கும்.